அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Supernus Pharmaceuticals, டிக்கர் SUPN. இந்த மதிப்பாய்வு ஜூலை 5, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Supernus Pharmaceuticals INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நியூரோ 63 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் மதிப்பெண் 10 புள்ளிகளில் மே 9. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1 புள்ளி. நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு 9.5 மதிப்பீட்டிற்கு எதிராக Supernus Pharmaceuticals. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Supernus Pharmaceuticals மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Supernus Pharmaceuticals INC 20.5% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 3788.7%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Supernus Pharmaceuticals INC 1.79 billion டாலர்கள். 76 பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $1.03 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 30 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Supernus Pharmaceuticals பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 2.351%. புத்தக மதிப்பு மூலதனம் 3.404%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.031 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான கடன் என்பது மூலதனத்தின் 3% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் விலைவருமான விகிதம் செப்டம்பர் 28.
0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $62 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான லாபம் $132 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 2.7 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஆகஸ்ட் 4. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதங்களுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $670 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $1020 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விற்பனை வரம்பு 9.3%, துணைப்பிரிவுக்கான சராசரி -16.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 4.194% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 78% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு $2,657 ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவில் 4,739 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 91.8 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக கழித்தல் 165.1 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 991,000 ஆகும். துணைப்பிரிவில் 981 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள்.
விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 7.6%க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 6.4%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 49% அளவை காட்டுகிறது Supernus Pharmaceuticals. அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு 56% உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $31.97. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $38.99 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் Supernus Pharmaceuticals INC பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $31.98 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் 38.36 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 25 முதல் 6 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் 04, 2025 அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும் அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில் டிக்கர் AXSM விற்க ஒரு சமநிலை ஆணையாக மாறும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.